வணக்கம் தலைமையிலே. கத்தாரின் மீது நடத்தப்பட்ட இஸ்ரேலியோட தாக்குதல் மொத்த அரபு உலகத்தையும் இஸ்லாமிய உலகத்தையும் ஒரு சேர நிலை குலைய வைத்துவிட்டது. மிகுந்த ஒரு ஆழ்ந்த வேதனைக்கு உள்ளாக அந்த நாடுகளை தள்ளிவிட்டது. அதே சமயத்தில் ஒரு நம்ப முடியாத போர் முறை, மனிதர்களால் நம்பவே முடியாத போர் முறை அந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக இந்த பதிவே. வரிசையாக அரபு நாடுகள், இஸ்லாமிய நாட்டு தலைவர்கள் கத்தாருக்கு சென்று துக்க வீட்டில் விசாரிப்பது போல ஒவ்வொருவராக போய் சென்று விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள், துக்கம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சவுதி அரேபியா உட்பட பாகிஸ்தானுடைய பிரதம பிரதமரும் நேற்று அங்கு சென்று துக்கம் விசாரிக்க சென்றதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. பாகிஸ்தான் அரபு நாடுகளை சேராது என்றாலும் அவங்களுடைய அந்த பாசம், பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடாக தான் வரும் என்றாலும் அந்த அரபு பாசம் அவங்களை விடவில்லை, போய் துக்கம் விசாரிக்க போயிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானை இப்போதான் நம்மகிட்ட அடி வாங்கி முடிச்சிருக்கான் இந்தியாட்ட. கத்தார் இஸ்ரேல்ட்ட அடி வாங்கி முடிச்சிருக்காங்க. அவன் இவனுக்கு துக்கம் விசாரிப்பான், இவன் அவனுக்கு துக்கம் விசாரிப்பான், அப்படிதான் போயிட்டு இருக்குது. மிகப்பெரிய கேவலத்துக்கு உள்ளாகி இருக்காங்க அரபு நாடுகள். அந்த நாட்டு பெண்கள், அதாவது நம்ம பெண்களை சொல்ல, அந்த அரபிய நாட்டு பெண்கள் மிக கேவலமாக அந்த அரசாங்கங்களை பார்ப்பது போல சூழல் உருவாயிருக்கு. எப்பொழுதுமே வீரம் தான் பெண்களை மிகவும் கவரும். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா கல்லூரியில் படிக்கும்போது கோடீஸ்வரன் பையன் ஒரு மூலையில் இருப்பான், அடையாளம் தெரியாது. மிகப்பெரிய அரசியல்வாதி பையன் ஒரு மூலையில் இருப்பான், அவனை பற்றி யாருக்குமே தெரியாது. அதே சமயத்தில் ஒரு வீரம் உள்ள பொதுவான காரியத்துக்காக போராடுகின்ற மாணவனை அத்தனை மாணவிகளும் உற்று நோக்குவாங்க. இதுதான் இயல்பு. வீரம் மிக மிக முக்கியம். அந்த பெண்கள் சொல்றாங்க, எப்படி இத்தனை நாடுகள் இருக்கீங்க, இத்தனை ஆண்கள், கோடான கோடி ஆண்கள் இருக்கீங்க, ஒரு குட்டி நாடு இஸ்ரேல்கிட்ட இப்படி தொடர்ச்சியா அடி வாங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த நாட்டு பெண்கள் மிகவும் கேவலமா நினைக்கிற அளவுக்கு அங்குள்ள சூழல் போயிட்டு இருக்குது. நீங்க நம்ப மாட்டீங்க, போன வாரம் மட்டுமே ஒரு வாரத்துல ஐந்து அரபு நாடுகளை இஸ்ரேல் தாக்கியிருக்காங்க. ஒரே வாரத்தில் மட்டும் ஐந்து அரபு நாடுகளை. ஒன்று ஒருங்கிணைந்த பாலஸ்தீனம், காசாவை மட்டும் அடிக்கல, இப்போ வெஸ்ட் பேங்கையும் சேர்த்து அடிக்கிறாங்க. வெஸ்ட் பேங்க்ங்கிறது யாசர் அராபத்தோட ஆட்சி நடக்குது, ஹமாஸ் ஆட்சி அல்ல. காசால ஹமாஸ் ஆட்சி நடக்குது. ரெண்டு பக்கத்தையுமே ஒரு சேர பாலஸ்தீனத்தை அடிக்கிறாங்க. நேத்து வெஸ்ட் பேங்க்ல துல்காராம்னு ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதியில அடிச்சு அந்த பகுதி மக்களை அங்கிருந்து இடப்பெயர்வு செய்யறாங்க. ஒரே நேரத்துல மொத்தத்தையும் அடிக்கிறாங்க. அதே சமயத்துல சிரியாவை தாக்குதல் நடத்திருக்காங்க. சிரியா மிகப்பெரிய நாடு, இஸ்ரேலுடைய எல்லைகள் இருக்கு. விமானப்படை மிக கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதற்கு என்ன காரணம் இஸ்ரேல் சொல்றாங்கன்னா, சிரியா தொடர்ச்சியாக தன்னை நல்லவன் போல காட்டி கொண்டாலுமே அங்கு வாழும் த்ரூஸ் இன சிறுபான்மை மக்களை தொடர்ச்சியாக கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள். நாங்க என்னதான் வேண்டாம்னு சொல்லி உலக நாடுகள் சேர்ந்து சொல்லி அவங்களை அனுப்புனாலுமே யாரும் எதிர்பாரா வண்ணம் அந்த த்ரூஸ் பகுதிக்கு போய் இனப்படுகொலை செய்ய செய்ய வராங்க. அதனால வேற வழி இல்லாம அங்க வரும்போதே போய் தாக்குதல் நடத்துறாங்க. சிரியாவுடைய பயங்கரவாதிகள் துரூஸை பார்த்து வரும்போது வர வர மிக பயங்கரமான தாக்குதல் நடத்தி இன்னைக்கு இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த துரூஸை தனியா பிரிச்சு தனி நாடாக கொடுத்துடலாம், சிரியாவில் இருக்கும்போதான பிரச்சனை, அவர்களை தனி நாடாக அங்கீகாரம் பண்ணிடலாம், ஒரு பஃபர் ஜோன் அப்படிம்பாங்க. துரூஸ் மக்களுக்கும் சிரியாவுக்கும் இடையில சர்வதேச படைகள் அல்லது இஸ்ரேலிய படைகளை நிரந்தரமாக நிறுத்தி தனிநாடு கொடுக்கலாம். அது ஒன்றுதான் அந்த சிறுபான்மை மக்கள் இனப்படுகொலைக்கு ஆளாகாமல் இருக்க வழிங்கிறாங்க. இது ரெண்டாவது சிரியா. மூன்றாவது லெபனான் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. லெபனான் எல்லைகளோட நாடு, மிகப்பெரிய அரபு நாடு. இதற்கு இஸ்ரேல் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஹிஸ்புல்லா ஐநா சபையுடைய கட்டளையின்படி ஆயுதங்களை ஒப்படைச்சிருக்கணும். ஐநா சபை அதுதான் சொல்லியிருக்கு. இப்ப வரைக்கும் ஹிஸ்புல்லா ஆயுதங்களை ஒப்படைக்கல. இப்ப ஹிஸ்புல்லா தலைவனெல்லாம் கொன்னுட்டாங்க, ஹிஸ்புல்லா ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. என்றாலுமே மீதம் இருப்பவர்கள் அந்த ஆயுதங்களை ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் ஆயுதம் வைத்திருக்கிற ஹிஸ்புல்லா மேல தாக்குதல் நடத்துவோம், அந்த ஆயுத கிடங்குகளை தாக்குதல் நடத்துவோம்னு தொடர்ச்சியாக லெபனான் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. இது மூணாவது. நான்காவது, ஹவுதியில போய் அடிக்கிறாங்க. அந்த ஹவுதி தேவையே இல்லாம இந்த பிரச்சனைக்குள் சம்மந்தப்பட்டு தலையிட்டு, அவர்களுக்கும் இஸ்ரேலுக்கு பிரச்சனை இல்லை, தேவையில்லாம அங்க போக வர கப்பல் அடிக்கிறது, இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல் நடத்தும்னு சொல்லி ஹவுதியை போய் கடுமையாக தாக்கு தாக்குதல் நடத்துறாங்க. இது நாலாவது. ஐந்தாவது, கத்தார் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கத்தாரும் தனி நாடு, ரொம்ப தள்ளி இருக்காங்க. அதற்கு சொல்லும் காரணம், பயங்கரவாதிகளுக்கு புகலிடமும் துறைமுகமாக இருப்பது கத்தார். உலகம் முழுவதும் இந்த அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு பணத்தை கொடுப்பது கத்தார். பத்திரிகை அல் ஜசீரா வாயிலாக அவர்களை ப்ரமோட் பண்றது, அவர்களை பிரபலப்படுத்துவது கத்தார். அதனால் அடிக்கிறோம், கத்தார் மீது தாக்குதல் தொடர்ந்து இருக்காங்க. மொத்தம் ஒரே வாரத்தில் உங்கள் கண் முன்னால ஐந்து அரபு நாடுகள் அடித்து துவைக்கப்பட்டிருக்கிறது. ஒண்ணுமே இவர்களால் பண்ண முடியல. அதனால தான் அரபிய பெண்கள் கேவலமா பேசுறாங்க, இப்படி போய் அடி வாங்கிட்டு இருக்கீங்களே, எவனுக்குமே திரும்ப சண்டை போடுறதுக்கு உங்ககிட்ட வீரம் இல்லைன்னு சொல்லி. என்னுடைய பார்வையில இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினப்ப திரும்ப ஓரளவுக்காவது நின்று பார்த்தது ஈரான் ஒன்றே ஒரு நாடு மட்டும்தான். இஸ்ரேல் மிக பயங்கர சேதம் கொடுத்தாலுமே ஈரானும் தன் பங்குக்கு கணிசமான சேதத்தை கொடுத்திருந்தாங்க. அந்த சண்டை நிறுத்தப்பட்டது நிப் நிறுத்தப்பட்டது. அந்த சண்டை தொடர்ந்திருந்தா இன்னும் பிரச்சனை பெருசாக இருக்கும். ஒருவேளை இஸ்ரேல் அணுகுண்டுகளையே கொண்டு போய் ஈரான் மேல போட்டிருக்கலாம். ஏன்னா ஈரானுடைய தாக்குதல் அந்த அளவுக்கு இருந்தது. திரும்ப துணிச்சலாக சண்டை போட்டது ஈரான் மட்டும்தான் என்னுடைய பார்வையில். இத்தனையுமே நம்ம கண் முன்னால் நடந்திருக்கு. பழைய காலத்துல கூட இஸ்ரேல் வந்து ஆறு நாட்கள் போர் மற்றும் தொடர்ச்சியான போர்களில் அரபு நாடுகளை ஒட்டுக்கா வந்த அரபு நாடு நாடுகளை வெற்றி பெற்றார்கள்னு சொல்லி படிப்போம். அதை நம்ம நம்ப மாட்டோம். இதெல்லாம் நடக்குமா, இத்தனை நாடு ஒன்றா வரும்போது சின்ன நாடு எப்படி ஜெயிக்கும்னா, அது இன்னைக்கு நம்ம கண் முன்னால் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இது ஒரு நம்ப முடியாத, ஒரு இராணுவ ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாத போர் இஸ்ரேல் வெற்றி பெறுவது. இதுக்கு பின்னணியில எப்படி இப்படி அவர்கள் வெற்றி பெறுவார் பெறுகிறார்கள் என்பது மிகப்பெரிய அதிசயமாக தான் இருக்கு, ஆச்சரியமாக தான் இருக்கு. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நேரடியாக சண்டை போடும்போது மிகப்பெரிய நாட்டை சிறிய நாடு வெற்றி கொள்ள முடியாதும்பாங்க. அதாவது நேரடியாக தரை வழி சண்டை போடும்போது பெரிய நாட்டை வெற்றி கொள்ள முடியாது சின்ன நாடால. இப்போ போன போன ஒரு பத்து நாளைக்கு முன்னால் ட்ரம்ப் பேசியிருந்தார் உக்ரைனுக்கு. உக்ரைனுக்கு ஒரு அறிவுரை கொடுத்தாரு, நீங்கள் எக்காலமும் ரஷ்யாவை ஜெயிக்க முடியாது, ரஷ்யா மிகப்பெரிய எல்லைகளை கொண்ட நாடு, அவர்கள் தான் உங்களை வெற்றி பெறுவார்கள், இதுதான் இயற்கை அப்படின்னு ட்ரம்ப் பேசியிருந்தார், நான் பேசினது போல. ஆனா அந்த இயற்கைக்கு மாறாக இங்க நடந்துட்டு இருக்கு. அரபு நாடுகள் என்பது இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய நாடுகள் சேர்ந்ததுதான் அரபு நாடுகளின் கூட்டணி, அராப் லீக் அப்படிம்பாங்க. அவர்களுக்கென்று ஒரு தனியாக ஐநா சபை போல ஒன்று இருக்கு. மற்ற எல்லாமே மிகப்பெரியது அவர்களுடையது. இது முதல் முதல்ல இந்த அரபு லீக்கை வந்து உருவாக்குனது Egypt, Iraq, Lebanon, Saudi, Syria, Jordan, Yemen, இது எல்லாமே பெரிய நாடுகள் தான். இவர்கள் சேர்ந்து தான் அரபு லீக்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பிற நாடுகள் சேர்ந்து இருபத்தி ரெண்டு நாடுகள் ஒன்றிணைந்தது தான் அரபு லீக். அந்த இருபத்தி ரெண்டு நாடுகளுமே இஸ்ரேலை சுற்றி தான் இருப்பாங்க. இஸ்ரேலோட குட்டி நாட்டை சுற்றி தள்ளி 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 இந்த இருபத்தி ரெண்டு மாபெரும் அரபு நாடுகளும் இருக்கும். ஒன்றிணைந்த கூட்டணி தான் அரபு லீக் அப்படிங்கிறது. இவர்களுக்கு மானசீகமாக, ஆயுத ரீதியாக, போர் வீரர்கள் ரீதியாக இஸ்லாமிய நாடுகளும் உதவும். இதுக்கு முன்னால் நடந்த இஸ்ரேல் அரபு சண்டையில பாகிஸ்தான் அந்த பயங்கரவாத இராணுவ வீரர்கள் அரபுகளுக்கு உறுதுணையாக சண்டையில களமிறங்கி இருக்கிறாங்க, போர் விமானங்களை இயக்கி இருக்காங்க. இதெல்லாம் வரலாறு. சரி, நான் அரபு லீக் மட்டும் பேசுறேன், இந்த இஸ்லாமிய நாடை விட்டுலாம்.
இந்த இருபத்தி ரெண்டு நாடுகளின் எல்லையை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தேழு சதுர கிலோமீட்டர். மிக பிரம்மாண்டமான எல்லைகளை கொண்டது. மிகப்பெரிய எல்லை பரப்பை வைத்திருப்பது அரபு நாடுகள். அதே சமயத்தில் இந்த இஸ்ரேலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரத்தி எழுநூத்தி எழுபது சதுர கிலோமீட்டர் தான் இருக்கும். மிக பொடி சின்ன நாடு. ஆறுநூத்தி முப்பத்தி மூணு மடங்கு அரபு லீக் எல்லைகளில் நிலப்பரப்புகளில் பெரிய நாடுகள், ஆறுநூத்தி முப்பத்தி மூணு மடங்கு. அப்படி இருந்துமே படு கேவலமாக அடி வாங்கிட்டு இருக்காங்க. இயற்கைக்கு முரணாக இராணுவ ரீதியில் நம்ப முடியாது இது. அதே போல மக்கள் தொகை கணக்கெடுத்தீங்கன்னா அரபு கூட்டணியில நாற்பத்தி எட்டு கோடியே பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் பேர் மக்கள் தொகை இருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான மக்கள் தொகை. அதே சமயத்தில் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் பேர் இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள இருப்பாங்க. உலகம் முழுவதும் எடுத்துட்டீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சம் யூதர்கள் இருப்பாங்க. இது முப்பத்தி ஏழு மடங்கு அரபுகள் பெரியது. நான் வந்து அரபு லீக்கை மட்டும் சொல்றேன், அந்த இருபத்தி ரெண்டு நாடுகளை மட்டும் சொல்றேன். இஸ்லாமிய நாடுகள் ஐம்பது நாடுகள் நான் கணக்கெடுக்கவே இல்லை. இவ்வளோ பெரிய வித்தியாசத்தில் இருந்துகிட்டு தான் இந்த அரபு நாடுகள் இப்படி தொடர்ச்சியாக இஸ்ரேலிடம் இயற்கைக்கு முரணாக அடி வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய அதிசயம், ஆச்சரியம் இருக்கு. என்ன யூதர்கள் பின்னால் இருக்கு? இஸ்ரேல் இப்படி தொடர்ச்சியாக வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம் சொல்லி யோசிச்சு பார்க்கணும். பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க கடவுள் கடவுள் வந்து இஸ்ரேலிய மக்களுக்கு உதவுகிறார் அப்படிம்பாங்க. நான் அதெல்லாம் நம்புறதில்லை. என்னுடைய கூற்றுப்படி பார்த்தோம்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முதல்ல யூத மக்களுக்கு இருக்கின்ற புரிதல், அந்த புரிதல் எப்படி வந்துச்சுன்னா அனுபவத்தில் வந்த புரிதல். அது என்ன புரிதல்னா, இந்த அரபு நாடுகளுக்கு இராணுவத்திற்கு மக்களுக்கு சகோதரத்துவம், இணங்கி வாழுவது, சிறுபான்மை மக்களை காப்பாற்றுவது. பொதுவாக சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டியது பெரும்பான்மை மக்கள் தான். அவங்க தான் அரணாக இருந்து காப்பாற்றணும். அது எதுவுமே இவர்களுக்கு தெரியாது. நிச்சயமாக இவருக்கு தெரிந்தது எல்லாமே வன்முறை தான். ஆதலால் இவர்களை அடித்து கொண்டே இருந்தால் மட்டுமே நாம் இங்கு வாழ முடியும் என்ற சரியான புரிதல் முதல். அதற்கடுத்து வந்து அதற்கு ஏற்றாற் போல அவர்கள் இராணுவ கட்டமைப்பை உருவாக்கியது ரெண்டாவது. அவங்க வந்து இராணுவ வீரர்கள் தனியாக வைக்காம பதினெட்டு வயசு ஆயிடுச்சா ஆணோ பெண்ணோ கண் தெரியாதோ மூளை வளர்ச்சி இல்லையோ, நீ யாராக இருந்தாலும் இராணுவத்துக்கு வந்தே தரணும். இராணுவத்திற்கு வந்து மூன்று வருடம் கட்டாயமாக ஆண்கள் சிறப்பு இராணுவ பயிற்சி கொடுப்பாங்க. அநேக நாடுகளில் இது மேண்டேட்டரிம்பாங்க, கட்டாயம் இராணுவ பயிற்சி. ஆனால் அங்கில்லாத அளவுக்கு சிறப்பான பயிற்சி கொடுக்கப்படும். மூன்று வருஷம் ஆண்களுக்கு, இரண்டு வருஷம் பெண்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க வாழ்க்கைக்கு போயிடலாம். இப்போ சாதாரண வாழ்க்கைக்கு, சிவிலியன் லைஃப் மங்களே அங்கே போயிடலாம். அதுக்கப்புறம் ஆண்கள் கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மாதம் வந்து தங்களை ஆயுத பயிற்சியில், இராணுவ பயிற்சியில் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து தான் தீரணும். முதல்ல கூட இந்த மதவாத மக்கள், மதவாதிகள், இந்த இப்போ நம்ம வந்து இங்கே சொல்லணும்னா கோயில் பூசாரிகள், கிறிஸ்துவ தேவாலய பாதிரியார்கள், மசூதிகள் உள்ள இமாம்கள், இவர்களை போன்றவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுச்சு இஸ்ரேலில். இப்போ அதுவுமே இல்லைன்ட்டாங்க. நீங்கள் மதவாதியோ போதகர்களோ வாங்க, இராணுவ பயிற்சி நீங்கள் கட்டாயமாக எடுக்கணும் அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது இரண்டாவது. நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அனைத்து இஸ்ரேலிய மக்களும் இராணுவ வீரர்கள் தான். அனைவரிடமும் நல்ல ஒரு இயந்திர துப்பாக்கி, கை துப்பாக்கிகள் போன்றவை அவங்க எல்லாத்தையுமே இருக்கும், வீட்லேயும் இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் பிரச்சனை பண்ண முடியாது. அதுவும் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு அப்புறம் லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு துப்பாக்கிகளை விநியோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முதல்லயே அது அப்படிதான் இருந்தது. நான் பார்க்கும்போது தெருவில் நடந்து போனால் சர்வசாதாரணமாக இயந்திர துப்பாக்கி வச்சுக்கிட்டு கூடயே வருவாங்க. நம்ம ஒரு டாக்ஸியில் போனால் கூட ரெண்டு பேர் இயந்திர துப்பாக்கியோட உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த இராணுவ கட்டமைப்பை உருவாக்கியது ரெண்டாவது. மூன்றாவது, ஆயுதங்களில் நவீனம். அதாவது பழைய ஆயுதங்களையே வைத்து கொண்டிருக்காமல் இந்த பயங்கரவாத பிரிய மக்கள் இராணுவத்திடம் பிழைத்திருக்க வேண்டும் என்றால் அவர்களை விட மிக சிறந்த ஆயுதங்கள் நம்மற்றுக்குன்னு புரிஞ்சு கொண்டு அவர்களுடைய ஆயுதங்களை தொடர்ச்சியாக வளர்ப்பது. இன்னைக்குமே வான் பாதுகாப்பு சாதனங்கள்ல இஸ்ரேலை நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. போர் விமானங்களை இயக்குவதில் இஸ்ரேல் நம்பர் ஒன், இஸ்ரேலிய போர் விமானிகள் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி உலகத்தில் சொல்லுவாங்க. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் தாக்குதல் பார்க்குறீங்க, தொடர்ச்சியாக ரெண்டு வருஷம் இஸ்ரேலுடைய விமானப்படை போய் வந்து அரபு நாடுகள் மீள மீதாக தொடர்ச்சியாக குண்டுகளை போட்டிருக்காங்க. அதுவுமே ரொம்ப தொலைவு போவாங்க, நடுவானில் எரிபொருள் நிரப்பணும், அப்புறம் தான் அந்த சண்டையை போட முடியும். ரெண்டு வருஷமா தொடர்ச்சியாக ஒரு ஒம்பது எட்டு அரபு நாடுகளை தொடர்ச்சியாக குண்டுமழை பொழிய பொழிஞ்சுக்கிட்டு திரும்ப வராங்க. ஒரே ஒரு போர் விமானம் அவங்களுக்கு இப்போ வரைக்கும் அடி வாங்கல. மிக பத்திரமா போறாங்க, மிக பத்திரமா அத்தனை போர் விமானத்தையும் கொண்டு வந்து இஸ்ரேலை நிப்பாட்டி காட்டுறாங்க. இது மிகப்பெரிய அதிசயம்.
கடவுளே இந்த போர் விமானங்களை இயக்குனா கூட இப்படி ஒரு போர் விமானம் அடி வாங்காம ரெண்டு வருஷமா தொடர்ச்சியா திரும்ப வர முடியாது. செய்து காட்டுறாங்க, நம்ம கண் முன்னால் செய்து காட்டுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். நவீன ஆயுதங்கள், அதை இயக்குவதற்கான சிறப்பான பயிற்சிகள். இது மூன்றாவது சொல்லலாம். நான்காவது மிக முக்கியமானது, முதலே சொல்லியிருக்க வேண்டியது இஸ்ரேலுடைய உளவுத்துறை. இன்னைக்கு உலகத்திலேயே முதலிடத்துல இருப்பாங்க. இஸ்ரேலை தாண்டி வெளிநாடுகளில் உளவு பார்க்கணும்னா மொசாத் அப்படிம்பாங்க, மொசாத் உளவுத்துறை. இஸ்ரேலுக்குள்ள இருக்க அரபுகளை உளவு பார்க்கணும்னா சின்பத் அப்படிம்பாங்க. இந்த ரெண்டுமே ஒருவருக்கு ஒருவர் சளைத்த உளவுத்துறை அல்ல. ரெண்டு பேருமே போட்டி போட்டு வேலை செய்வாங்க. சில சமயங்கள்ல ஒரு கடினமான ஆப்ரேஷன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பண்ணுவாங்க. சின்பத்தும் மொசாத்தும் சேர்ந்து போய் வெளியே பண்ணுவாங்க. இது மிக முக்கியமானது. இதெல்லாம் தான் இஸ்ரேல் தனித்து நிற்பது, உலக அரங்கில் தொடர்ச்சியாக வெற்றி பெறுவது. அநேகர் வந்து இங்க பதிவு பண்ணுவாங்க, இல்லை கடவுள் வந்து அவரோடு இருக்கிறான்னு சொல்லி. அந்த கருத்தை வந்து என்ன நான் வந்து முழுசா நம்பாட்டியுமே உங்கள் உணர்வை மதிக்கிறேன். இனி என்ன நடக்கும்? நிறைய பேர் வந்து வேற மாதிரிலாம் பேசுறாங்க. அரபு லீக் ஒன்றா சேர்ந்துருவாங்க, அவர்கள் வந்து அங்க வளைகுடால போர் நடக்க போது இதெல்லாம் சொல்றாங்க. நகைச்சுவையான ஒன்று, நகைச்சுவை. முதல்ல இப்படி நடந்தது தான். ஆனால் தொடர்ச்சியாக இவர்கள் தோல்வி தோல்வி பெற்று பெற்று நேரடியான சண்டைனா வேண்டானா வேண்டான்னு ஒதுங்குற அளவுக்கு இந்த அரபு நாடுகள் மனதளவில் சோர்ந்து போயிட்டாங்க. இன்னும் ஒரு போருக்கெல்லாம் அவர்கள் லாய்க்கான ஆட்கள் இல்லை. அதான் நான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன், அந்த நாட்டு பெண்களே அவர்களை கிண்டல் செஞ்சு கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இங்கிருந்துகிட்டு விஷயம் தெரியாம போர் வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. போர் என்று ஒன்று வரவே வராது. போர் என்று அரபு லீக் எல்லாம் சேர்ந்து இருபத்தி ரெண்டு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள் ஐம்பது சேர்ந்து ஒரு எழுபத்தி ரெண்டு நாடுகள் ஒன்றா சேர்ந்து நாங்கள் எங்கள் இராணுவ வீரர்கள்லாம் அனுப்புகிறோம், ஆயுதங்களை கொடுக்குறோம், சண்டைக்கு போகலாம் அப்படின்னா இஸ்ரேலை சுற்றி இருக்கின்ற அரபு நாடுகள் ஒத்துக்க மாட்டாங்க. எகிப்து ஒத்துக்காது, ஜோர்டான் ஒத்துக்காது, சிரியா ஒத்துக்காது, லெபனான் ஒத்துக்காது. ஏன்னா நல்ல எண்ணம்லாம் கிடையாது. சண்டை போட்டா தோத்துருவாங்க, நல்லாவே தெரியும். தோத்துட்டா இஸ்ரேல் யாரை பிடிப்பாங்க அப்படின்னா எகிப்தை பிடிச்சிருவாங்க, லெபனானை பிடிச்சிருவாங்க, ஜோர்டானை பிடிச்சிருவாங்க, சிரியா பிடிச்சிருவாங்க. திரும்ப அந்த எல்லைகளை கேட்டு பெறணும்னா கெஞ்சி கேட்க வைப்பாங்க. அப்போ அது ரொம்ப பெரிய அவமானம் இந்த சுற்றி இருக்கிற நாலு நாடுகளுக்கு. எங்கோ எல்லையை தாண்டி இருக்கிற சவுதி அரேபியாவை போய் இஸ்ரேலால் பிடிக்க முடியாது எல்லையை, அது இயல்பானதல்ல. ஆனால் இந்த நா இந்த நான்கு நாடுகளும் மாட்டிக்கும். அதனால இந்த நான்கு நாடுகளும் அந்த போருக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. இதுதான் நடக்கும். இனி என்ன நடக்கும்னா வருகின்ற நாட்கள்ல ஒரு ஒரு வாரத்துக்குள்ள பத்து நாளைக்குள்ள எங்க அடிச்சாங்களோ இந்த கத்தார்ல அரபு லீக் மாநாடு போடுவாங்க.
அனைத்து இந்த இருபத்தி ரெண்டு நாடுகள் தலைவர்கள் வரிசையாக அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ஒரு மாநாடு போட்டு இஸ்ரேலை வன்மையாக கண்டிக்கிறோம், இஸ்ரேல் செய்தது தவறு, இஸ்ரேலுக்கு தண்டனை தர வேணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுத்து போட்டுட்டு அந்த தீர்மானத்தை எடுத்துக்கிட்டு ஐநா சபைக்கு போவாங்க. இவர்கள் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. ஐநா சபைக்கு போய் அந்த தீர்மானத்தை கொடுத்து, நாங்கள் அரபு லீக், நாங்கள் இப்படி ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம் போட்டிருக்கோம் இது ஐநா சபை நிறைவேற்றணும் அப்படிம்பாங்க. ஐநா சபையும் உடனே கூடும். ஏன்னா இங்கே இருபத்தி ரெண்டு நாடுகள் இருக்காங்க, எண்ணெய் வளம் இவர்கள்ட்ட அதிகமாக இருக்குது, அதனால் இவங்களை முறைச்சிக்க முடியாது. ஐநா சபை கூடி இதே போல் உலக நாடுகள் எல்லாம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் ஒன்றா சேருவாங்க. இஸ்ரேலை கண்டிக்கிறோம் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்வார்கள். அந்த தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேறும், இஸ்ரேலை கண்டிக்கும் தீர்மானம். ஏன்னா இந்த கத்தார் தனியான இறையாண்மை உள்ள நாடு, இதை போய் இவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைவேறும். அதே சமயத்துல இஸ்ரேல் மீது போர் தொடுக்கணும், இஸ்ரேல் மீது பொருளாதார தடை விதிக்கணும், இஸ்ரேலை தண்டிக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம், எந்த தீர்மானம் வந்தாலும் அமெரிக்கா தலையிட்டு தன்னுடைய வீட்டோ பவரை உபயோகப்படுத்துவாங்க. அப்போ உலக நாடுகளே சேர்ந்து ஆமா இஸ்ரேலுக்குள்ள ஒரு இராணுவத்தை அனுப்பணும்னு சொன்னாலுமே அமெரிக்கா வீட்டோ உபயோகப்படுத்துறதுனால எக்காரணம் கொண்டும் அதை போன்ற தீர்மானங்கள் ஐநா சபையில் நிறைவேறாது. இந்த ஒரு பத்து நாள் இந்த அரபு லீக் நாடுகள் ஒரு சலசலப்பை கொடுத்து விட்டு மறுபடியும் தங்களுடைய சொந்த வேலையான நன்றாக சாப்பிடுவது, பயங்கரவாதத்துக்கு பணம் கொடுப்பதுன்னு போயிடுவாங்க. அவ்வளோதான் நடக்கும். இப்போ இந்த அரபு நாடுகள் மனசுல என்ன நினைப்பு அப்படி நினைக்கிறாங்கன்னா, இஸ்ரேலை சண்டை போட்டு இராணுவ ரீதியாக வெற்றி பெற முடியாது, அப்ப என்ன பண்ணலாம், பயங்கரவாதிகளை ஆரம்பிக்க வை தோற்றுவித்து அவர்கள் மூலமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த சொல்லலாம் அப்படின்னு செய்வாங்க. அது இனி வரலாறு பூரா இஸ்ரேல் இருக்க நாள் பூரா அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஹமாஸோ இஸ்புல்லாவோ இஸ்லாமிக் ஜிகாத்தோ இப்படி இயக்கங்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு தற்கொலை தாக்குதல்கள், வேறு விதமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்துவாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை. அதிலிருந்து இஸ்ரேல் தப்பிக்க முடியாது. ஆனால் ஒரு போர் என்று இஸ்ரேல் மீது போய் எல்லாம் சேர்ந்து போய் இஸ்ரேல் அடிச்சிடலாம், வெற்றி கொள்ளலாம் என்பதெல்லாம் கனவிலும் நடக்காத காரியம். அமெரிக்கா ஒத்துக்காது. ஒருவேளை அமெரிக்கா வீட்டை உபயோகப்படுத்தலாம், வேறு சில நாடுகள், வேறு வீட்டை வச்சுட்டு இருக்கிற பிரான்ஸ், ரஷ்யா போன்ற நாடுகள் உபயோகப்படுத்துவாங்க. இன்னொன்று சொல்லிக்கிறேன், அப்படி ஒரு அரபு லீக்குகளே இஸ்லாமிய நாடுகளே ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஐநா சபையை கேட்காம ஒருவேளை ஒரு துணிச்சலாக சண்டை போடலான்னு போனாலுமே இஸ்ரேல் திரும்ப நின்று பார்த்துருவாங்க. ஒரு இக்கட்டான சூழல் என்று வரும்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக நடுநிலைமை உள்ள நாடுகள், இப்போ India, America, France, Britain, Germany, Italy எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலை கண்டிச்சாலுமே ஒரு பெரிய பிரச்சனைங்கும் போது இந்த நாடுகள், நடுநிலைமை உள்ள சுதந்திர நாடுகள் களமிறங்குவாங்க இஸ்ரேலுக்கு ஆதரவா. அதனால இஸ்ரேலை ஒரு காலமும் இந்த அரபு நாடுகளால், இஸ்லா இஸ்லாமிய நாடுகளால் வெற்றி கொள்ள முடியாது. இன்று அந்த நாட்டு பெண்கள் அவர்களை கேவலமாக பேசிக் கொண்டிருப்பதுதான் இயல்பில் இட இருக்கும் நடைமுறை. ஆனால் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு எதுவுமே தெரியாம பதிவு பண்ணுவது ஒரு சிலர், ஒரு சிலர் இல்லை அநேகர் அப்படிதான் பதிவு பண்றீங்க. பார்ப்பதற்கு ரொம்ப நகைச்சுவையாக, நான்லாம் வந்து ரொம்ப இறுக்கமாக மனநிலையில் இருக்கும்போது இவர்களெல்லாம் போய் பார்ப்பேன். அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நகைச்சுவை. கோமாளிகளை பார்த்தா எனக்கு ஒரு உணர்வு கிடைக்கும். நன்றிகள்.